எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாங்கள் இன்றைக்கு ஒரு dorade மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து யூரோப் கண்ட்ரியில் இருக்கிற மீன், எல்லாருக்கும் தெரியும் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு. இப்போ நான் இதை வடிவாக க்ளீன் பண்ணி கழுவி வெட்டி வச்சுருக்கேன். இல்லை 3/4 கிலோ மீன் இருக்குது. கறிக்கு, சொதிக்கு, பொரியலுக்கு மூன்றுக்கும் சேர்த்து வச்சுருக்கிறேன். வாங்க என்ன செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு மீன் மஞ்சள் இதுக்குள்ளே நான் இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது வந்து பொரியலுக்குரியது, இதுக்குள்ளேயும் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து சேர்ப்போம். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து இதுக்குள்ளே ஊற்றி விட போகிறேன். அதோட உப்பு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இந்த பொரிக்கிறதுக்கும் வந்து நான் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து கஞ்சல் புளியிற கஞ்சல்களை எடுத்து விடுவோம். நான் அப்படியே ஊற்றிட்டேன். எடுத்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுவோம். ஏனெண்டா புளியும் உப்பும் மஞ்சளும் வந்து இந்த மீனில் சுவர்றதுக்கு அப்படியே அது திரும்ப போட்டு குழம்புக்கு போட்டு விட்டோம்னா சரி. இதை வந்து கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு பக்கமாக வைப்போம். வச்சுட்டு இப்போ வந்து இதுக்குள்ளே மஞ்சளும் உப்பும் சேர்த்து கிடக்கு. இதுக்குள்ளே வந்து நான் தூள் வந்து சேர்க்க போகிறேன். தூள் வந்து உங்களோட உரைப்புக்கு அளவுக்கு நீங்கள் சேர்க்கலாம். நான் அப்படியே போத்தலோடைய விட்டு கொட்டுறேன். இதையும் வந்து கையால் கலந்துட்டு இதையும் வந்து எடுத்து வைப்போம். இப்போ நாங்கள் எங்களோட கறிக்கு வந்து ரெடி பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொல்ல தெரியும் சொதி கொதிக்குது. நான் இப்போ வந்து குழம்புக்கு சட்டி வச்சுட்டேன். சட்டி காஞ்சிட்டுது. இப்போ இதுக்குள்ளே வந்து நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் வந்து விருப்பமான எண்ணெய் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் நல்லா இருக்க மாட்டபடியாக நல்லெண்ணெய் வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லெண்ணெயை கொஞ்சம் நாங்கள் பொரிய விடுவோம். சொதி வந்து நான் தண்ணியில் தான் அவிய விட்டுருக்குறேன் மீனை. மீன் கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வந்த பிறகு அதுக்குள்ளே நான் பால் விட்டு இறக்க போகிறேன். இப்போ எண்ணெய் வந்து இங்கே கொதிச்சிட்டுது. இந்த டைம் வந்து இதுக்குள்ளே நான் வெட்டி வச்சிருக்கிற வெள்ளைப்பூடு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வந்து ஒன்றாவே சேர்க்குறேன். நான் வெட்டின பலகையிலேயே தான் வச்சுருந்தேன். நான் என்ன சொன்னால் தனித்தனியாக ஒரு பாத்திரம் எடுக்கிறத விட இது ஈஸி என்றபடியாக இப்போ நாங்கள் இதை கலந்து விடுவோம். பார்த்தீங்கன்னு சொல்றது நான் என்ன பெருஞ்சீரகம் இது ஒன்றுமே போடையில் இதுக்குள்ளே. ஆனால் இதுக்குள்ளே நான் கொஞ்சமாக வெந்தயம் சேர்க்க போகிறேன். மீன் குழம்பு கடல் உணவுகளுக்கு வெந்தயம் சேர்க்கணும். வெந்தயத்தையும் இந்த டைமே போட்டு நான் வந்து வதக்க விட போகிறேன். விட்டுட்டு இதுக்குள்ளே இப்போ நாங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். வெங்காயத்துக்கு தேவையான அளவு.
இந்த டைம் வந்து நான் ஒருக்கா சொதியை வந்து கலந்து விடுறேன். கலந்து விட்டுட்டு நான் வந்து இதுக்குள்ளே உப்பு புளியெல்லாம் அளவாக இருக்கான்னு பார்க்குறேன். இதுக்குள்ளே வந்து நான் பால் சேர்த்துட்டேன்.
சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகா வந்து வதங்கிட்டது. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொதிக்கு பால் சேர்த்துட்டேன். அதை எடுக்க மறந்துட்டேன் கிளிப்பை. எங்களோட சொதி வந்து ரெடி ஆகிட்டு நான் வந்து ஆஃப் பண்ண போகிறேன். சொன்னால் வெங்காயம் வந்து வதங்கிட்டுது. இந்த டைம் வந்து நான் இதுக்குள்ளே தூள் சேர்க்க போகிறேன். இந்த டைமே சேர்த்திங்கன்னு சொன்னால் கலர் வந்து நல்ல உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து இதில் 1.5 மேசக்கரண்டி வந்து சேர்க்குறேன். இப்போ கலந்து கொஞ்சம் நேரம் பொரிய விட போகிறோம். அப்போ தான் அந்த கலர் வரும் குழம்புக்கு. செய்துட்டு இதுக்குள்ளே பெரிய கொஞ்சமாக தண்ணி ஊற்ற போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தக்காளி பேஸ்ட். தக்காளி பேஸ்ட் போட்டால் கறிக்கு நல்லா இருக்கும், திக்னஸும் கொடுக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வந்து புளியில் ஊற வச்சுருக்கிற புளி உப்பு மஞ்சள் போட்டு வச்சுருக்கிற மீனை வந்து அப்படியே சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தண்ணியும் வந்து சேர்ப்போம். எப்போவும் வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுக்கணும். ஏனென்றால் அப்போ தான் மீன் தனித்தனியாக உடையாமல் எடுக்கலாம். அதே நேரம் கரண்டியும் வந்து இப்படி தட்டையான கரண்டி எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படி தட்டையான கரண்டி தான் எடுக்கணும் மீன் கறிக்கு. தட்டையான கரண்டியும் தட்டையான சட்டியும் எடுத்தீங்கன்னா மீன் வந்து உடையாமல் குழம்பு. மீன் வந்து பொரிய போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும் மீனும் வந்து பொரியுது. இதில் வந்து நீங்கள் உப்பு புளி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். மீன் வந்து கண்ணேரம் கரண்டி வைக்கக்கூடாது. அதில் இப்படி இந்த சட்டியை கைப்பிடியை பிடிச்சி இப்படி ஆட்டினீங்கன்னு சொல்லி சொன்னால் குழம்பு வந்து நல்லா கலந்துரும். இப்போ எனக்கு இந்த குழம்பு வந்து காணும். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரியும், நல்ல குழம்பு வந்து நல்ல கலராக இருக்குது. இது ஆஃப் பண்ணி முடிய இன்னும் நல்ல கலராக இருக்கும், கொஞ்சம் வத்திரும். ஆனால் இதுக்குள்ளே வந்து நீங்கள் விருப்பம்னு சொல்லி சொன்னால் பால் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி பால் சேர்க்க வந்து எங்களோட குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுது. நான் வந்து குழம்பு ஆஃப் பண்ண போகிறேன். நான் இப்போ இதுக்குள்ளே டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு மூடி ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு அப்படி எங்கட குழம்பு வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலும் தெரியும், எண்ணெய் பிரிஞ்சு வடிவாக நல்ல வடிவாக வந்திருக்குது.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.